இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழக அரசு சார்பில் சென்னையில் வந்து தொழில் முனைவோர் மற்றும் சிறு வணிக வணிகங்களுக்கான டிஜிட்டல் சந்தைப்படுத்துதல் பட்டறை பயிற்சி நடைபெற உள்ளது. இது தொடர்பான வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது, அதில் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் வந்து சிறு வணிகங்களுக்காண்டி டிஜிட்டல் சந்தைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டறை பயிற்சி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து வரக்கூடிய இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டு நாள் உங்களுக்கு வந்து காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி பட்டறையின் முக்கிய மதிப்பு முன்மொழிகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வணிக சந்தைப்படுத்துதலின் அடிப்படைகள், வளர்ச்சிக்கான அலகு பொருளாதாரம், முக்கிய அளவீடுகளை புரிந்து கொள்ளுதல், அதிக மாற்றும் சந்தைப்படுத்துதல், புன புனலை உருவாக்குதல், டிஜிட்டல் சந்தைப்படுத்துதலின் ரகசியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வெற்றிக்கான தந்திரங்கள் மற்றும் கருவிகள், குறிப்புக்கான நிகழ்வு ஆய்வுகள். இந்த பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் வந்து W W dot E D dot in அந்த வெப் வலைதளத்தில் வந்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு வந்து அலுவலக வேலை நாட்களில் திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளி வரை காலையில் பத்து மணிலேருந்து அஞ் சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி அப்படின்னு சொல்லி நமக்கு கீழே அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. சிட்கோ தொழிற்பேட்டை, பார்த்தசாரதி கோயில் தெரு, இடிஐஐ அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு. கைபேசி எண்கள் கொடுத்துருக்காங்க. தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பது, அப்படி இல்லை தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி மூணு எழுபத்தி ஏழு முப்பத்தி மூணு முப்பத்தி ஏழு. இதுக்கு வந்து நீங்கள் முன்பதிவு அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி முடிஞ்ச உடனேயுமே உங்களுக்கு வந்து அரசு சான்றிதழ் வந்து நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி மேலும் வீடியோக்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.